அதாவது ஒருவர் வந்து இப்போ வேட்டைக்காரன் முதல் திருவாரூர் திரு அழுக்கு சுவாமிகள் சமாதி ஆயிட்டார்.
ஆமா.
சமாதியான 11வது நாள் வெள்ளியங்கிரி மலையில் அவரை பார்த்ததாக அந்த கவுண்டர் இன மக்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் அவருடைய ஜீவன் அங்கே தான் உலவிக் கொண்டிருப்பதால் ஜீவ சமாதி என்று சொல்கிறார்கள். அவருடைய மனம் எப்பொழுதுமே அங்கு இருந்ததால் தேகத்தினுடைய சமாதி நிரந்தரம்.
ம்.
அவருடைய உயிர் எங்கே பற்றிருந்ததோ அங்கேயும் மூலி பிரபஞ்ச மகா பர்வதம்னு சொல்லக்கூடியது தான் பூண்டி வெள்ளியங்கிரி மலை. பிரபஞ்ச மகாசக்தியை தன்னகத்தே கொண்ட மலை உலகத்தில் அது ஒன்று தான்.
ம்.
அதனால தான் அதுக்கு பிரபஞ்ச மகா பர்வதம்னு பேர். மீதி எல்லாமே பாருங்க, திருவண்ணாமலை அக்னி தனித்தனியாக தான் இருக்கும்.
அக்னி. ஆமா.
5 சக்திகளும் நிறைந்த மலையிலே 5 சக்திகளும் சமநிலையில் இருக்கக்கூடிய இடத்திலே சித்தர்களுடைய பிரவேசம் இருக்கும். அவருடைய ஜீவன் அங்கே பிரவேசித்ததுனால அவருடைய ஜீவ சமாதி அங்கே இருக்கிறதாக நம்பப்படுகிறது. அங்கே போய் எந்த படிக்கட்டில் போய் நின்று கும்பிட்டாலும் அவர் கும்பிட்டதாக பண்ணுவாங்க.